Hello friends, welcome to so happy. வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்? இன்றைக்கி வந்து சுட்ட கத்திரிக்காய் மசியல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? சூப்பரான டேஸ்ட்டில் நல்லா பிரமாதமாக இருக்குங்க. அருமையான ரெசிபிங்க. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வெங்காயம், புளி, பச்சை மிளகாய், கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் தக்காளி, கத்திரிக்காய். இவ்வளோதாங்க தேவையான பொருள். ஈஸியாக டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாங்க. பாருங்கள், இதுக்கு இந்த மாதிரி நான் சுடுற ஸ்டாண்ட் இருந்தால் எடுத்துக்கோங்க. அது இல்லைனாலும் நீங்கள் பர்னல் மேலே வச்சு சுட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்கள்கிட்ட கோன் ஊசியோ இல்லை சிக்கு எடுக்கிற ஊசியோ இருந்தால் அதில் குத்தி கூட சேர்த்திக்கலாம். இல்லை ஃபோக்கில் கூட நீங்கள் குத்தி விட்டு நல்லா சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ கத்திரிக்காய்க்கு மேலே லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணியிருக்கேன். தக்காளிக்கு மேலே லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு சுட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு ஈஸியாக தோல் வந்து ரிமூவ் ஆகி வரும். தோல் நல்லா உரிக்க வருங்க. அதுக்காக தான் இப்போ நல்லா திருப்பி போட்டு நல்லா சுட்டு எடுத்துருங்க. அப்போ தான் உள்ளுக்குள்ளே நல்லா வெந்திருக்கும் தக்காளி கத்திரிக்காவும். இப்போ நல்லா சுட்டாச்சு கத்திரிக்காவும் தக்காளியும். நான் வந்து ஒரு 5 கத்திரிக்காய் போல் எடுத்திருந்தேன், 3 தக்காளி போல் எடுத்திருந்தேன் இந்த மசியலுக்கு. இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் நான் சுட்டு எடுத்துட்டேன். ஏன்னா வீடியோ பர்பஸுக்காக டைம் ஆகும் அப்படின்றதுனால நான் வந்து எல்லாத்தையும் ஸ்கிப் பண்ணிட்டேன். ஒரே ஒரு தக்காளி ஒரு கத்திரிக்காய் மட்டும்தான் உங்களுக்கு சுட்டு காட்டியிருக்கேன். பாருங்கள், இப்போ இதெல்லாம் தோலை வந்து நம்ம க்ளீன் பண்ணிக்கணும். சூடோடு இருக்கும்போது க்ளீன் பண்ண முடியாது. லைட்டாக வெது வெதுப்பான சூடு வந்ததும் இந்த மாதிரி தோலை வந்து ரிமூவ் பண்ணிங்கன்னா ஈஸியாக நம்ம க்ளீன் ஆகிடும். பாருங்கள், மற்றது எல்லாத்தையும் நான் வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், இது வந்து உங்களுக்கு ஒன்று காட்டுறேன் பாருங்கள். ஏன்னா வீடியோ வந்து ரொம்ப நேரம் டைம் எடுக்குன்றதுனால தாங்க நான் உங்களுக்கு ஒன்று ஒன்று மட்டும் எடுத்து நான் க்ளீன் பண்ணி காட்டுறேன். அதே மாதிரி தக்காளியும் பாருங்கள், மற்றது எல்லாத்தையும் நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்குள்ளே வந்து எப்படி தான் நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் சொத்த கத்திரிக்காய் ஏதாவது 1 2 இருக்கும். அதனால் நான் இன்னொரு மெத்தடு நான் வந்து சொல்கிறேன் பாருங்கள், அதை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், சொத்த கத்திரிக்காய் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்ட்டு. ஃபஸ்ட்டு வந்து இதை கழுவி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பவுலில் தண்ணி எடுத்துகிட்டு அதில் நீங்கள் கத்திரிக்காய் சேர்த்துட்டு கொஞ்சம் நெஞ்சு அந்த தோல் இருக்கும் பார்த்தீங்களா, கருப்பாக இருக்க தோல் மாதிரி, அது எல்லாம் நீங்கள் இந்த மாதிரி தண்ணியில் போட்டு லைட்டாக இப்படி நீங்கள் தேய்ச்சி விட்டிங்கனாவே போதுங்க, ஃபுல்லாக தோலெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடும். நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எல்லாத்தையும் நான் எடுத்து வச்சுருக்கேன். எதுக்காக அப்படின்னா அப்போ தான் நம்மளுக்கு சொத்தை இருந்தால் கூட தெரியும். நீங்கள் அப்படியே போட்டு மசிச்சிட்டிங்கன்னா சொத்தை இருந்தால் தெரியாது. அதனால தான் நான் கத்திரிக்காய் தக்காளி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து பார்த்து வச்சுருக்கேன். இப்போ நல்லா க்ளீனாக இருக்குது. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்திருக்கேன். எதுக்காக அப்படின்னா நம்ம வந்து மாவு கலக்கிற கரண்டியோ இல்லை பருப்பு மத்தோ ஏதோ ஒன்று வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கணும். எனக்கு இது நல்லா வெந்திருக்குன்றதுனால நான் இந்த மாதிரி மாவு கலக்கிற கரண்டிலே வந்து நல்லா மசிச்சு விட்டுக்க போகிறேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் பருப்பு மத்து வச்சு கூட நீங்கள் நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். ஒரு சில பேர் மிக்சி ஜாரில் கூட சேர்த்திக்குவாங்க, அது ஒரு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நல்லா கடைஞ்சி விட்டுருங்க. ஈஸியாக டக்குன்னு வேலையாடுங்க, ரொம்ப நேரம் டைம் எடுக்காது. இப்போ இது காரத்துக்காக நான் 2 பச்சை மிளகாய் குட்டி குட்டியாக பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன்.
அதாவது புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து நான் கரைச்சி வச்சுருக்கேன் தண்ணி ஊற்றி. இப்போ பாருங்கள், அந்த தண்ணி கொஞ்சமாக சேர்த்திக்கோங்க. புளி தண்ணி சேர்த்திக்கோங்க, பார்த்துட்டு சேர்த்திக்கலாம் பத்தலைனா. சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம் வெங்காயம் போல் எடுத்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ரொம்ப பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இந்த முட்டை கறியும் பார்த்தீங்களா, முட்டை பொடி மாசுக்கு அந்த மாதிரி நல்லா பொடியாக சாப் பண்ணி வெங்காயத்தை பச்சையாகவே சேர்த்திக்கலாம். நீங்கள் வதக்கி கூட சேர்த்தலாம், ஆனால் இந்த மாதிரி சேர்த்தி செய்யும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். உப்பு தேவையான அளவு சேர்த்திக்கோங்க. உப்பு ஒரு அரை டீஸ்பூன் போல் சேர்த்திக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு கொத்து மல்லித்தழையும் பொடியாக நறுக்கி சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையுமே நம்ம ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துறதுனால சூப்பராக இருக்குங்க. அந்த க்ரன்ச்சியாகவும் இருக்கும் சாப்பிடும் போது. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. உப்பும் புளியும் மட்டும் பார்த்துட்டு சேர்த்திக்கோங்க. காரம் நம்மளுக்கு பச்சை மிளகாயில் இருக்கிற காரமே அந்த க்ரன்ச்சியாக சாப்பிடும்போது கரெக்டாக இருக்கும். அதனால் காரம் அதிகமாக வேண்டாம். இப்போ பாருங்கள், நான் புளி மட்டும் கொஞ்சமாக பத்தலைன்றதுனால இதுக்கு இன்னும் கொஞ்சம் புளி சேர்த்திருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இது அப்படியே ஓரமாக வச்சுட்டு நம்ம இதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அடுப்பு பற்ற வச்சுட்டு நான் இந்த மாதிரி தாளிப்பு கரண்டி வச்சுல அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்திருக்கேன். அதாவது ஆயில், கடலெண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய், எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்திக்கலாம். எண்ணெய் சூடேறினதும் கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்திருங்க ஒரு அரை டீஸ்பூன் போல். அது நல்லா பொரிஞ்சு வந்த பின்னாடி அரை டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துட்டு அது நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு காஞ்ச வரமிளகா ஒரு 5 வரமிளகா எடுத்து நல்லா 1 2 கிள்ளி சேர்த்திருக்கேன். விதைகளை நீக்கிட்டு சேர்த்திக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்துன பிறகு ஒரு அரை டீஸ்பூன் போல் பெருங்காய பொடி சேர்த்திக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துட்டுருக்கு. குறிப்பாக அடுப்பு சிம்மில் தாங்க இருக்கணும். இப்போ பாருங்கள், ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க. இப்போ தாளிப்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ தாளிப்பை நம்ம இதில் சுட்ட கத்திரிக்காய் அந்த மசியல் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதில் சேர்த்திருங்க. அவ்வளோதாங்க. நல்லா சூப்பரான அருமையான நம்மளுடைய சுட்ட கத்திரிக்காய் மசியல் ரெடிங்க. நல்லா டேஸ்ட்டு பிரமாதமாக இருக்குங்க. சாப்பிட்டு பாருங்கள், அப்புறம் சொல்லுவீங்க. இது வந்து சுட சாதத்துலேயும் நல்லாயிருக்கும், போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் பழைய சாதத்தை கூட நீங்கள் தொட்டுட்டு சாப்பிட்டீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கூடவே நீங்கள் வந்து இட்லி, தோசை, சப்பாத்திக்கு எல்லாத்துக்கும் சைட் டிஷ்ஷாக சூப்பராக இருக்குங்க. ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், அப்புறம் சொல்லுவீங்க. டேஸ்ட்டு பிரமாதமாக இருக்கும். அருமையான ரெசிபிங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.